Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் kondakadalai gravy எப்படி செய்யலாங்கிறதா பார்க்கலாம். இன்றைக்கி செஞ்சுருக்கிற kondakadalai கிரேவின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான recipe, ரொம்பவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இதனால் ஒரு சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சரி, சப்பாத்தி பூரியோட வச்சு சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இந்த கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த kondakadalai gravy பண்ணுறதுக்கு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலையை ஊற வச்சு குக்கரில் ஒரு அஞ்சு விசில் வச்சு வேக வச்சுருக்கிறேன். வேகிறதுன்னு பார்த்தீங்கன்னா உப்பு போட்டு நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. வெள்ளை கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை எது இருக்குதோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இன்னைக்கு செய்ய போகிற கிரேவிக்கு நான் எடுத்திருக்கிற கொண்டக்கடலைன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் முக்கால் கப் எடுத்து ஊற வச்சுட்டேன். நைட்டே ஊற வச்சு காலையில் வேக வச்சு வச்சுருக்கிறேன். வேக வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டு தண்ணியில் ஒரு அஞ்சு விசில் வேக வச்சா போதும். இப்போ நம்ம மசாலாலாம் வதக்கிட்டு கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ மசாலா ஜாமான்கள்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்காக ஒரு பேனில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா முதல்ல வந்து பட்டை சேர்த்துக்கலாம். இந்த சைஸில் ரெண்டு பட்டை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. மூணுலேருந்து நாலு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, ஒரே ஒரு பச்சை ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக சோம்பு, அதாவது பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ எந்த அளவுக்கு பெருஞ்சீரகம் எடுத்தோமோ அதே அளவு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த போட்டிருக்கிற சாமான்கள் எல்லாமே லைட்டாக செவந்து வர மாதிரி வறுத்து விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு வறுபட்டா போதும். இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸில் இருக்கிற பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கிறேன். நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் ஒன்னே கால் கப் அளவுக்கு இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இந்த கிரேவிக்கு தேவையான ஒரு பாதி அளவு உப்பு, முக்கால் டீஸ்பூன் மட்டும் இப்போ சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா நம்ம கொண்டக்கடலை வேக வைக்கிறப்ப உப்பு போட்டிருக்கிறோம், ஆனால் கொஞ்சமாக போட்டு இதை வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், நல்லா வெந்து வதங்கியிருக்குது. ரொம்ப சவக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதில் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு முந்திரி பருப்பை உடச்சிட்டு சேர்த்துருக்கிறேன். முந்திரி பருப்பு வேண்டாம் அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துருக்குறேங்க. க கசகசா கிடைக்காத இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னா இது முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான், இதை நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
இப்போ அதுவும் போட்டு கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா மீடியம் சைஸில் இருக்கிறது ஒரே ஒரு தக்காளி எடுத்திருக்கிறேன். அதாவது மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு இருக்கும். இந்த மாதிரி நறுக்கினது. இப்போ இந்த தக்காளி வெந்தா போதும், ரொம்ப குழஞ்சு வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், தக்காளி நல்லா வெந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு சாமான்கள் வதங்கினா போதும். இந்த டைம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வச்சிடுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா அரைச்சிட்டு நம்ம கிரேவி செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ கிரேவி செய்யறதுக்கு முன்னாடி வதக்கின சாமான்கள்லாம் நம்ம அரைச்சிக்கணும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தேவைப்பட்ட தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க, அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா சாமான்கள் எல்லாமே நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சுங்க. இப்போ நம்ம கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ கிரேவி செய்யறதுக்கு ஒரு சட்டியில் ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் தாளிக்கிறதுக்கு முக்கியமாக கருப்பு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இதோட வாசனை ரொம்பவே நல்லா இருக்கும். கிடைக்கலனா மட்டும் பச்சை ஏலக்காய் நம்ம வதக்குனதோட சேர்த்தா போதும். இப்போ நீங்கள் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்ததாக ரெண்டே ரெண்டு பிரிஞ்சி சேர்த்துட்டு அதை லைட்டாக முதல்ல செவக்க விடுங்க. இந்த அளவுக்கு செவந்ததுக்கு அப்புறமா கருவேப்பிலை இலைகள் தேவையான அளவு பொரிய விட்டதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த மசாலா விழுது இருக்கு பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கலாம். இந்த அரைச்ச மசாலா சேர்க்குறப்ப முக்கியமாக தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. நல்லா மிக்சியில் வழிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா நல்லா வதங்கி இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்து போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பச்சை வாசனைலாம் போய் மஞ்சள் பொடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி வச்சிருக்கிறேங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா மசாலா பொடியெல்லாம் சேர்க்க ஆரம்பிக்கலாம். இதில் சேர்க்க போகிற மசாலா பொடின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாக அரைச்ச மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அதே அளவு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாக அரைச்ச மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். கூடவே இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா பொடி சேர்த்துருக்குறேன். நீங்கள் வீட்டில் அரைச்சது இல்லை கடையில் வாங்கினது எது வேணால் சேர்த்துக்கலாம். இந்த recipe இப்போ ரீசெண்டாக தான் நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். recipe லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதையெல்லாம் போட்டு நல்லா பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா வதங்கி சுருள சுருள எண்ணெய் பிரிய வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜார் இருக்கு இல்லையா, மசாலா அரைச்சது, அதில் ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி மிச்சம் இருக்க மசாலாலாம் கழுவிட்டு சேர்த்துருக்குறேன். அதையெல்லாம் நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா வேக வச்ச கொண்டக்கடலை அந்த வேக வச்ச தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க.
இது எல்லாம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா உப்பு செக் பண்ணி பாருங்க. நான் ஏற்கனவே மசாலா வதக்கிறப்ப ஒரு முக்கால் டீஸ்பூன் போட்டோம், வேக வைக்கிறப்ப ஒரு அரை டீஸ்பூன் போட்டேன். இப்போ உப்பு செக் பண்ணி பாருங்க, பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி தான் இருக்கு, அதனால ஒரு அரை டீஸ்பூன் உப்பு இந்த சமயம் சேர்த்துக்கிறேன். மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒன்னேகால் டீஸ்பூன்லேருந்து ஒன்றரை டீஸ்பூன் இந்த கிரேவிக்கு தேவைப்படும். இப்போ இதையெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இதை கொஞ்ச நேரம் எண்ணெய் பிரிய வேக வச்சுக்கலாம். மூடி வச்சு வேக விடுங்க, அப்படி இல்லைன்னா தலை தலைன்னு நமக்கு கிரேவி வெளியில் அடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ குறைஞ்சது ஒரு ஆறுலேருந்து எட்டு நிமிஷம் இடையில இடையில கலந்து வேக வச்சிங்கன்னா கிரேவி நல்ல எண்ணெய் பிரிய இந்த அளவுக்கு திக்காக உங்களுக்கு வெந்திருக்கும். இப்போ இந்த சமயத்தில் இதில் தேங்காய் பால் மெஷரிங் கப்பில் அரை கப்பு சேர்த்துருக்கிறேன். அதாவது ஒரு அரை கப்புலேருந்து முக்கால் கப்பு தேங்காய் துருகுன தேங்காய் எடுத்து நல்லா திக்கான பாலாக அரை கப்புக்கு சேர்த்துருக்கிறேன். இந்த பால் சேர்த்ததுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம், மூடி வச்சு ஒரு ரெண்டுலேருந்து நாலு நிமிஷம் மட்டும் வேக விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நிமிஷம் ஒரு கொதி வந்திருக்குது. இந்த சமயத்தில் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் தாராளமாக கருவேப்பிலை இலைகளையும் கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதுக்கு மேலே இந்த கிரேவியை கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. கிரேவி கன்சிஸ்டன்சி இப்போ நான் சூடாகவே சாப்பிட போகிறோம், அதனால இந்த கன்சிஸ்டன்சியில் இறக்கிக்கிறேன். நீங்கள் ஆற வச்சு காலையில் செஞ்சு நைட்டு சாப்பிட போறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தலை தலைன்னு கிரேவி செஞ்சுக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ சூப்பரான Channa Gravy ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட இந்த கிரேவியை நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.